திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு செல்வம் அவர்களும், வழக்கறிஞர் பிரிவினுடைய மாவட்ட தலைவர் திரு செந்தமிழ் செல்வன், திரு மாரிமுத்து உள்ளிட்ட நம்முடைய கட்சியின் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகள் மற்றும் மாவட்டத்தினுடைய அணி பிரிவு நிர்வாகிகளோடு இணைந்து என் மீது போடப்பட்டிருக்கிற வழக்குக்காக ஆஜரானேன். 5 மாதத்திற்கு முன்னால் 17/5/2025 அன்று திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில வக்பு திருத்த சட்டம் என்று மத்திய அரசு கொண்டு வந்த அந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பானது. காலம் காலமாக மாஃபியா கும்பல் இஸ்லாமியருடைய சொத்தை அபகரிக்கக்கூடிய சூழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலிருந்து இஸ்லாமிய மக்களை பாதுகாக்க வேண்டும். இந்து மக்களின் சொத்தை எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இது வக்ஃபு சொத்து என்று மிகப்பெரிய அளவிற்கு இந்துக்களின் சொத்தும் பறிபோய் கொண்டிருக்கிறது. அதற்கும் தீர்வாக இந்த சட்டம் வந்திருக்கிறது. இது இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்கள் மத்தியிலும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவும் ஒரு சொத்துக்களை பாரம்பரியமாக அனுபவிக்கக்கூடியவர்களை பாதுகாக்கக்கூடிய சட்டமாகவும் இருக்கிறது என்று பேசினேன். அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் அதே முத்துப்பேட்டையில SDPI என்று சொல்லுகிற பயங்கரவாதத்தை, அடிப்படைவாதத்தை இஸ்லாமிய மக்கள் மத்தியில் விதைக்கிற அந்த கட்சியினர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை மிக கடுமையாக கொச்சையாக பேசியதோடு மட்டுமல்லாமல் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை பேசியதோடு ஒரு சில இந்து பெயர் தாங்கிகளை அழைத்து இந்து மக்களின் உணர்வுகளை தவறாக தூண்டக்கூடிய விதத்தில், குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் மேடையில் அவர்கள் நின்று கொண்டு பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடியும் இழிவுபடுத்தினார். அதை வேடிக்கை பார்த்த காவல்துறை, அவர்களை கைது செய்யாத காவல்துறை, மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தை விலக்கி நடந்த அந்த கூட்டத்தில் மத நல்லிணக்கத்தை பற்றியும் இஸ்லாமிய மக்களை தவறாக சித்தரிக்கிற SDPI போன்ற மதவெறியர்கள், பயங்கரவாத சக்திகள், மனிதநேய மக்கள் கட்சி என்று மனித நேயத்தை மதவெறியாக மாற்றி இஸ்லாமிய மக்களை தவறாக சித்தரிக்கிற அந்த அயோக்கியர்களை கண்டித்து பேசினோம். இதுல என்ன தவறு இருக்கு? நான் பேசிய ஒட்டுமொத்த காணொலியும் சமூக வலைதளத்திலும் இருக்கிறது. ஆனால் வழக்கம் போல இஸ்லாமிய அமைப்புகளை, பயங்கரவாத சக்திகளை குளிர்ச்சி அடைய செய்வதற்காக, சிறுபான்மை சமூகத்தின் வாக்கு வங்கி அரசியலுக்காக ஒரு கேவலமான முடிவை திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் எடுத்திருக்கிறார். அவர் தமிழகத்தின் முதல்வராக செயல்படாமல் பொம்மை முதல்வராக, பொறுப்பற்ற முதல்வராக செயல்படுவதனால் தான் இப்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளை தொடர்ந்து பொய் வழக்கு போடுவது, குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திலிருந்து ஒரு தேசியவாதியாக, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி அனைத்து மக்களுக்குமான கட்சி என்று சொல்லக்கூடிய என்னை போன்றவர்களை குறிவைத்து தொடர்ந்து கைது செய்கிறார்கள். கடலூர் சிறையில் இருக்கும் பொழுது முத்துப்பேட்டையினுடைய போட்ட வழக்கிற்கு மறுபடி ஒரு கைது வாரண்டுக்காக அவர்கள் கொடுத்தார்கள். அது சம்பந்தமாக பிணைக்கு இன்றைக்கு நான் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் அணுகியிருக்கிறேன். நீதிமன்றங்களின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமாக நீதியின் அடிப்படையில் நாங்கள் வெல்வோம். திமுக போடப்பட்டிருக்கிற இனிமேலும் போடக்கூடிய பொய் வழக்குகளை எதிர்த்து தைரியமாக சிறுபான்மை மக்களை தேசிய நீரோட்டத்தில் இணைக்க பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த சிறுபான்மை சமூகத்தின் மக்களை இன்னும் தெளிவுபடுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. அதனாலும் எத்தனை வழக்குகளாக இருந்தாலும் அதை தர்மத்தின் அடிப்படையில், நீதியின் அடிப்படையில் திமுகவை எதிர்த்து நாங்கள் வெற்றி கொள்வோம். தேச நலனுக்காக ஒவ்வொரு சிறுபான்மை சமூகத்திலும் களத்தில் நிற்போம் என்பதை இன்றைக்கு நான் தமிழக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.